எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. தொடக்க கால தேசியவாதிகளின் பங்களிப்பு 1885 முதல் 1915 வரை. இதில் வந்து தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள், பாலகங்காதர திலகர் இவங்க மாதிரி இருக்கவங்க வருவாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான ஒரு வரி வினாவிடை 1 மார்க்ஸ் டைப்பில். ஸோ மெயின் எக்ஸாம்ஸ்க்கு இந்த டாப்பிக்லேருந்து கேட்டாங்கன்னா எப்படி ஷார்ட்ஸாக நோட்ஸ் எழுதுறது, ஷார்ட்டாக எழுதுறது அப்படின்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்கேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். முதல் கேள்வி, அனைத்து முக்கியமான கேள்வி தான். தொடக்க கால தேசியவாதிகள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள்? உயர்குடி பிரிவை சார்ந்தவர்கள் அவங்க. அடுத்து மிதவாத தேசியவாதிகள் எந்த வழிமுறைகளை பயன்படுத்தினர்? மனு கொடுப்பது, மன்றாடுவது, விண்ணப்பம் செய்வது, இந்த வழிமுறையை வந்து மிதவாத தேசியவாதிகள் பின்பற்றினார்கள். அடுத்து மிதவாத தேசியவாதிகள் என்ற புனைப்பெயரை பெற்றதற்கான காரணம் கேட்டுக்கோங்க. அரசியல் சட்டம் அனுமதித்த மிதமான வழிகளை பயன்படுத்தியதால். முக்கியமான வரியாக இருக்குது, பார்த்துக்குங்க. நான்காவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் தொடக்கத்தில் காலனிய எதிர்ப்பு தொடர்பான புரிதல் இருந்ததா? இல்லை. ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் தொடக்க கால தலைவர்கள் எந்த கருத்தை உருவாக்க உதவினர்? ஒரே நாடாக, இந்தியா ஒரே நாடாக என்ற கருத்தை உருவாக்க விரும்பினர். அடுத்து 1890களின் பிற்பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸுக்குள் என்ன வளர்ந்தது? கருத்து வேற்றுமையிலிருந்து இருந்தது. 1890 வருடம் பார்த்து வச்சுக்கோங்க. தீவிர தேசியவாதிகள் மிதவாத தேசியவாதிகளுக்கு எதிராக எந்த அணுகுமுறையை பரிந்துரைத்தனர்? தீவிரமான அணுகுமுறைகள். எட்டாவது கேள்வி, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன். இது TNPSCயில் கேட்ட முக்கியமான கேள்வி. பாலகங்காதர திலகர். இந்த பாலகங்காதர திலகர் உன்னை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சுதேசி இயக்கம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? 1905. சுதேசி இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1905. பத்தாவது கேள்வி, சுதேசி இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று என்ன? ஆங்கிலேய ஆட்சியை நேரடியாக எதிர்ப்பது. 11வது கேள்வி, சுதேசி இயக்கத்தின் மூலம் ஊக்குவிக்கப்பட்ட கருத்துக்களில் ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. சுதேசி தொழில்கள். 12வது கேள்வி, மிதவாத மற்றும் தீவிர தேசியவாதிகள் எந்த போராட்ட முறையை எதிர்கொண்டனர்? ஆங்கில பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணித்தல். 13வது கேள்வி, பத்திரிகைகள் எந்த வகையில் தேசிய உணர்வை பரப்ப உதவின? காலனி அடக்குமுறையை மக்களுக்கு கற்பித்தல். 14வது கேள்வி முக்கியமான கேள்வி. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் எப்படி பாலகங்காதர திலகர் சொன்னாரோ அதே மாதிரி தாதாபாய் நௌரோஜி தொடங்கிய பத்திரிகைகளின் பெயர்கள். இந்தியாவின் குரல், வாய்ஸ் ஆஃப் இந்தியா, இங்கிலீஷில் கூட கேட்பாங்க. ராஸ்ட் கோஃப்டார், அது பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பத்திரிகையின் தொடங்கிய தாதாபாய் நௌரோஜி தொடங்கிய பத்திரிகைகளின் பெயர்கள். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. பாலகங்காதர திலகர் எந்த பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்தார்? கேசரி மராட்டா. இந்த கேசரி மராட்டா. அடுத்து மிதவாத தேசியவாதிகள் எந்த வகையான சிந்தனையை உருவாக்கினர்? காலனியை எதிர்ப்பு சிந்தனை. 17வது கேள்வி, மிதவாத தேசியவாதிகளின் செயல் திட்டம் எதற்கு உதவியது? காந்தியடிகளின் எதிர்கால இயக்கங்களுக்கு இந்த மிதவாத தேசியவாதிகளின் செயல் திட்டம் உதவியது. அடுத்த கேள்வி இம்பார்ட்டன்ட். தீவிர தேசியவாதிகள் எந்த ஆண்டில் சுயராஜ்யத்தை கோரினர்? தீவிர தேசியவாதிகள் எந்த ஆண்டில் சுயராஜ்யத்தை கோரினர்? 1897. அடுத்து தீவிர தேசியவாதிகளில் முக்கியமான தலைவர் யார்? லாலா லஜபதி ராய். தீவிர தேசியவாதிகள் முக்கிய தலைவர்கள் ஒருவர் வந்து லாலா லஜபதி ராய். அடுத்து 20வது கேள்வி, சுதேசி இயக்கத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று தேசிய கல்வி. 21வது கேள்வி பாருங்க. மிதவாதம் மற்றும் தீவிர தேசியவாதிகள் எந்த உண்மையை ஏற்றுக்கொண்டனர்? அவர்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டிய தேவையை ஏற்றுக்கொண்டனர். இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினர்கள் 1/3 பகுதியினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பத்திரிகையாளர்கள். எந்த ஆண்டு? 1885. 1/3 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். அடுத்து சுதேந்திரநாத் பானர்ஜி எந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார்? பாலகங்காதர திலகர் எந்த பத்திரிகையின் ஆசிரியர் அதையும் பார்த்துட்டோம். சுதேந்திரநாத் பானர்ஜி எந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார்? பெங்காலி. 25 பத்திரிகைகள் எந்த வகையில் மக்களுக்கு உதவின? காலனி அடக்குமுறை எதிராக கருத்தை உருவாக்குதல். அடுத்து 26வது கேள்வி பாருங்க. பாலகங்காதர திலகர் எந்த சமூக பிரிவினரிடையே மன நிறைவின்மையை பரப்பினார்? விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள். முக்கியமான கேள்வியாக இருக்கு.
1897 திலகர் எந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்? இம்பார்ட்டன்ட். 1897 திலகர் கைது செய்யப்பட்டார். எந்த தண்டனை சட்டப்பிரிவு? சட்டப்பிரிவு 124 ஏ. அடுத்து திலகரின் கைது குறித்து மிதவாத மற்றும் தீவிர தேசியவாதிகள் என்ன செய்தனர்? ஒருங்கிணைந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். 29வது கேள்வி, இந்திய விடுதலை போராட்டத்தின் முக்கிய உரிமைகளில் ஒன்று பத்திரிகை சுதந்திரம். கைது செய்யப்பட்ட பாலகங்காதர திலகர் எந்த ஆண்டு நாடு தழுவிய எதிர்ப்புக்கு அழைப்பு விடுத்தார்? 1897. மிதவாத தேசியவாதிகள் எந்த வகையான அரசியல் மாற்றங்களை கோரினார்? பொருளாதாரம் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள். தீவிர தேசியவாதிகள் எந்த கோரிக்கையை முன்வைத்தனர்? முக்கிய கோரிக்கை வந்து சுயராஜ்யம். அடுத்து 1905 வங்க பிரிவினை எதிர்க்க இந்தியர்கள் எந்த இயக்கத்தை தொடங்கினர்? சுதேசி இயக்கம். 1905 வங்க பிரிவினை. சுதேசி இயக்கத்தின் முக்கியமான பொருளாதார நடவடிக்கை ஆங்கில பொருட்களை புறக்கணித்தல், முக்கியமான பாயிண்ட். அடுத்து சுதேசி இயக்கத்தின் மூலம் ஊக்குவிக்கப்பட்ட கல்வி முறைக்கு என்ன பெயர்? முக்கியமான கேள்வி. தேசிய கல்வி. பத்திரிகைகள் எந்த வகையில் தேசிய இயக்கத்திற்கு உதவின? மக்களிடம் தேசிய கருத்துக்களை பரப்புவதற்கு பத்திரிகைகளை வந்து உதவின. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, TNPSC கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி. தாதாபாய் நௌரோஜி எந்த தலைப்பில் இந்தியாவின் பிரச்சனைகளை வெளிப்படுத்தினார்? இந்தியாவின் குரல். இந்தியாவின் அவர் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தாதாபாய் நௌரோஜி வந்து ரோஸ்ட் காப்தார் அந்த இது பண்ணியிருப்போம். வாய்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறதுல வந்து இந்தியாவின் பிரச்சனைகளை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அடுத்து 38வது கேள்வி, பாலகங்காதர திலகர் எந்த சமூக பிரிவினரின் ஆதரவை பெற்றார்? விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள். ஏற்கனவே பார்த்தாச்சு நம்ம. அடுத்த கேள்வி பார்த்துக்குங்க. தண்டனை சட்டப்பிரிவு அதை பார்த்துட்டோம். 42 மிதவாத தேசியவாதிகள் எந்த வகையான போராட்டங்களை ஏற்றுக்கொண்டனர்? மனுக்கள், பிரார்த்தனைகள், விண்ணப்பங்கள். அடுத்து 44வது கேள்வி பாருங்க. ஒரு கேள்வி முக்கியமான கேள்வி. சுதேசி இயக்கத்தின் முக்கியமான மொழி சார்ந்த கோரிக்கை இந்திய மொழிகளை பயன்படுத்துதல். ஸோ ரிமைனிங்லாம் வந்து இந்த அளவு முக்கியமான கேள்வி இல்லை. மெயினாக இருக்கிறத பார்த்து வச்சுட்டு இதை வந்து நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எப்படி எழுதுறோம்னு சொல்லி பாருங்கள். முதல்ல தொடக்க கால தேசியவாதிகள் உருவாக்கம் மற்றும் பின்னாடி இந்த டாபிக் போட்டு இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் 1885 இந்திய தேசிய காங்கிரஸின் உருவாக்கம் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. இல்லை உறுப்பினர்கள் வந்து வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், உயர்குடி சமூக பிரிவினர். நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம். இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 வந்து மேக்சிமம் யார் இருந்தாங்கன்னா 3ல் 1 பங்கு பத்திரிகையாளர்கள் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வரி வினாவிடையிலே பார்த்துருந்தோம். இந்தியாவின் பல பகுதியில் இருந்து வந்தாலும் ஒரே நாடு என்ற தேசிய உணர்வை உருவாக்கினர். அடுத்து மிதவாத தேசியவாதிகள் யார் யாருன்னு பார்த்து வச்சுக்கணும். தீவிர தேசியவாதிகள் யார் யாருன்னு நேம் நோட் பண்ணி வச்சுக்கணும். மிதவாத தேசியவாதிகளில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அரசியல் சட்டத்தின் வரம்பிற்குள் செயல்பட்டனர். மனுக்களும் மன்றாடலும் விண்ணப்பங்களும் அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மிதவாதிகள் என்ற புனைப்பெயரை பெற்றனர். சீர்திருத்தங்கள் மற்றும் நிர்வாக மாற்றங்கள் மீது அதிக கவனம் செலுத்தினர். தீவிர தேசியவாதிகள் வந்து 1890இல் உருவான புதிய தலைமுறை முக்கிய தலைவர்கள் வந்து யார் யாருன்னு பார்த்து வச்சுக்கோங்க. தீவிர தேசியவாதிகள் வந்து முக்கிய தலைவர்கள் வந்து பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய். மனுக்களை எழுதுவது போதாது என கருதி போராட்டங்கள் நடத்தினார்கள் இவங்க. பாலகங்காதர திலகர் வந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தருவேன் அப்படின்னு சொன்னார். வருடம் பார்த்து வச்சுக்கணும். அடுத்து சுதேசி இயக்கம் 1905 வங்க பிரிவினை எதிர்த்து உருவான இயக்கம் வந்து அது சுதேசி பொருட்கள், தேசிய கல்வி, இந்திய மொழிகள் ஆகியவற்றை ஊக்குவித்தது. இந்திய தேசியவாதிகள் முன்வைத்த போராட்ட முறைகள் பின்னர் மிதவாதிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்திரிகையின் பங்கு, பத்திரிகை தான் முக்கியமான பங்காக இருந்திருக்கு இந்த பீரியடில். தேசிய உணர்வை வந்து இந்த பத்திரிகையில் வந்து மக்களிடம் பரப்ப முக்கிய கருவியாக இருந்தது. முக்கிய பத்திரிகையில் வந்து வாய்ஸ் ஆஃப் இந்தியா, ராஷ்ட் கோப்தார், இது வந்து தாதாபாய் நவ்ரோஜி ஆசிரியராக இருந்தார். இதில் பெங்காலி வந்து சுதேந்திரநாத் பானர்ஜி வந்து ஆசிரியராக இருந்தார். கேசரி மராத்தா வந்து பாலகங்காதர திலகர் வந்து ஆசிரியராக இருந்தார். மெயினாக வந்து கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் ஆகியவை விடுதலை இயக்கத்தின் முக்கிய கூறுகள். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். மக்கள் பங்கேற்பு, மத்திய தர வகுப்பினர், விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள் ஆகியோர் இயக்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்று திலகர் வலியுறுத்தினார். அப்புறம் திலகர் கைதான ஆண்டு அது பார்த்து வச்சுக்கணும், 1897. மிதவாதம் மற்றும் தேசியவாதிகள் ஒருங்கிணைந்து எதிர்ப்பை தெரிவித்தனர். ஸோ இதோட இந்த முடியுது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.